நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 3 கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து தினசரி வந்து வெவ்வேறு பதிவிலேருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்து 3 கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய கொம்பு டைப் வந்து hf breed சேர்ந்ததுங்க. மூன்றுமே வந்து காரியமங்கலம் சைட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. hf கன்றுக்குட்டிக்கு வந்து சனி ஊசி வந்து போட்டிருக்கிறாங்க. மற்ற 2 கன்றுக்குட்டிக்கு வந்து இன்னும் போடலிங்க. மூணுமே வந்து பல் போடாத நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரி கன்றுகள்ங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கார்டேட் ஆஃபீஸ் அருகாமலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.